பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ஓனர் வந்து ரெண்டு ஓனருங்க. இந்த வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ் கிடையாது. ஆல்ரெடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த வண்டியை வீடியோவில் போட்டிருக்கோம். அப்போ வந்து வண்டி வந்து சர்வீஸுக்கு போகலிங்க. இப்போ வந்து சர்வீஸ் முடிச்சு வந்திருக்கு. வண்டி வந்து டோட்டலாக எல்லா சர்வீஸுமே முடிச்சு வந்திருக்குங்க. வண்டி பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குங்க. சீட் கவரெல்லாம் நியூ சீட் கவர் போட்டிருக்குங்க வண்டியில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் வண்டியெல்லாம் நல்லா நீட்டாக தெளிவாக இருக்குங்க. முன்னாடி பானட்டில் மட்டும் கலர் லைட்டாக ஃபேட் ஆகிருக்கு பாருங்கள். லைவாக காட்டுறேன் பாருங்கள். டயர் பாயிண்ட் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு முப்பது பர்சன்ட் இருக்கும். இந்த வண்டி கேஸ் எல்லாம் சொல்கிறதுங்க. வண்டி நம்பர் வந்து டிஎன் இருபத்தி ரெண்டு ஏவி முப்பது முப்பத்தேழு பேன்சியாக இருக்குங்க நம்பரு, பேன்சி நம்பருங்க. பாருங்கள், ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனர் எல்லாம் இருக்குங்க. பாருங்கள், இந்த வண்டியில் வந்து ஆடியோ சிஸ்டம் இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சீட் கவர்லாம் இப்போ தான் புதுசு போட்டிருக்கு. பாருங்கள், இன்டீரியர்லாம் ஓரளவுக்கு நல்லா நீட்டான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி இப்போ தான் ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி வந்திருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு சர்வீஸ் ரெக்கார்டு காமிக்கிறேன். வண்டி எடுத்தீங்கன்னா வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு எந்த வேலையுமே இல்லைங்க. ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு நீங்கள் பாட்டுக்கு வண்டி ஓட்டிக்கலாம். பாருங்கள், சீட் பேக் சீட் கவர் பாருங்கள், எல்லாம் புதுசு போட்டிருக்கு. போன வீடியோவில் வந்து பழைய சீட் கவர் இருந்தது, அதெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் புதுசு போட்டிருக்கோம். இந்த வண்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் வந்து உடுமலைப்பேட்டையில் இருக்குது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியில் ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் என்னென்னா சின்ன சின்ன ஸ்க்ராட்சு இந்த மாதிரிலாம் இருக்குங்க. மற்றபடி குறைன்னு சொல்கிற அளவுக்கு வண்டியில் எதுவும் பெருசாக இல்லைங்க. வண்டியில் பாருங்கள், வண்டி இன்ஜின் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிற பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க வண்டி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போதான் வண்டி ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி வந்திருக்குங்க. பாருங்கள், பேட்ரி புது பேட்டரி போட்டிருக்கு. வண்டி இன்ஜின் சவுண்டு கேட்டு பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இந்த வண்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் வந்து உடுமலைப்பேட்டையில் இருக்குது. வண்டி வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. பாருங்கள், வண்டியெல்லாம் நல்லா நீட்டாக தெளிவாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா சொல்கிறோம். நேரில் வர்றவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சின்ன நெகசபிளாக கொடுக்கலாம். இந்த வண்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. Okay friends, bye.